சார் சகனா இங்க இருக்கு.
என்னம்மா நீங்கள் தான் சகனாவா? நான் மறந்துட்டேம்மா, நானே சொல்லிட்டேன். நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது, வெக்கப்படுற விஷயமாம்மா இது.
தெரியல எனக்கு.
இது ஒரு அவேர்னஸ் சேனல்.
வெக்கம் கிடையாது, ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு சார். அது எப்படி
என்ன கூச்சம் இல்லை. அதாவது நீங்கள் சொன்னது எனக்கு கால்வாசி தான் புரிஞ்சுது, கால்வாசி புரியல.
சார்?
நீங்கள் வெக்கப்பட்டுக்குன்னு சொல்லலாமா சொல்லாமா? வெளிப்படையாக சொன்னால் தான் அவங்களுக்கே தெரியும்.
இல்ல சார், வெக்கம் கிடையாது, ஒரு மாதிரி கூச்சமா இருக்குது.
கணவனும் மனைவியும் மார்பகத்தை சுவைப்பது, பெண்ணுறுப்பை சுவைப்பது, பெண்கள் விந்தை குடிப்பது, வெள்ளைப்படுறது வந்து அப்படியே ஈரமாகவே இருக்கும், ஸ்மெல் வரும்.
ஆமா சார்.
இந்த ஸ்மெல் வர அளவுக்கு நாத்தம் துர்நாற்றமான அளவுக்கு வெள்ளைப்படும். அது மாதிரி திருமணமாகாத ஆண்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகும். ஏதோ மோகினி வந்து என்னை அழுத்துச்சு, அப்புறம் பார்த்தா விந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னுவாங்க.
உண்மையா சார்?
அதெல்லாம் பொய் அதெல்லாம். வணக்கம், இது உங்கள் டாக்டர் பழனி யூடியூப் சேனல். நான் தான் உங்கள் சகானா.
சார் சகனா இங்க இருக்கு.
என்னம்மா நீங்கள் தான் சகானாவா? நான் மறந்துட்டேம்மா, நானே சொல்லிட்டேன். சரிம்மா, வணக்கம் சகானா.
வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், இன்னைக்கு வந்து என்ன கேள்வி கேட்க போறோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. அது வந்து நிறைய பேர் வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு.
நிறைய பேர் வந்து எப்படி சொல்றது, வெக்கப்படுற விஷயமாம்மா இது. இது ஒரு அவேர்னஸ் சேனல்.
வெக்கம் கிடையாது, ஒரு மாதிரி கூச்சமா இருக்கு சார். அது எப்படி ம்.
என்ன கூச்சம் இல்லை. அதாவது நீங்க சொல்ற கருத்தால எவ்வளவு பேர் நல்லா இருக்காங்க தெரியுமா?
கண்டிப்பா சார், அதனாலதான் வந்துட்டு.
அதால நீ கூச்சப்படாத, வெக்கப்படாத.
Okay sir. ஆண்கள் வந்து பெண்களோட வந்து உடல் உறவு வச்சுக்கும் போது ஆண்கள் வந்து பெண்களுக்கு வந்து மார்பகம் இல்லை பெண்களுடைய உறுப்பு அந்த இடத்துல வந்து அவங்க சுவைத்தா வந்து அவங்களுக்கு பிடிக்குமா, இன்பம் அதிகமாக கிடைக்குமா, இல்லை வந்து பெண்களோடைய வந்து அந்த விந்து வந்து ஆண்கள் சாப்பிடலாமா, அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்குமா, இல்லை லேடிஸுக்கும் வந்து அவங்க எதிர்பார்ப்பாங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தா ஸோ நீங்க கொஞ்சம் சொல்றீங்களா? நிறைய பேர் டவுட்டு கேட்குறாங்க என்கிட்ட.
நீங்க சொன்னது எனக்கு கால்வாசி தான் புரிஞ்சுது, கால்வாசி புரியல. நீங்க வெக்கப்பட்டுக்குன்னு சொல்லலாமா சொல்லாமா? வெளிப்படையாக சொன்னாதான் அவங்களுக்கே தெரியும்.
இல்ல சார், வெக்கம் கிடையாது, ஒரு மாதிரி கூச்சமா இருக்குது. ஆண் பெண் ஒன்னா இருக்காங்க வச்சுக்கோங்களேன்.
ஆண் பெண்ணும் ஒன்றா இருக்காங்க.
ஓகே, அப்போ வந்து ஆண்கள் வந்து பெண்களுடைய மார்பகம் சுவைக்கிறது, பெண்களுடைய உறுப்பு சுவைக்கிறது, அது வந்து பெண்கள் இஷ்டப்படுவாங்களா? அப்புறம் அவங்களுடைய விந்து வந்து ஆண்கள் குடிக்கலாமா? அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாகும் அந்த மாதிரி பண்ணா அப்படின்ட்டு நான் என்னோட கேள்வி சார்.
அதாவது சகானா என்ன கேட்குது அப்படின்னா, கணவனும் மனைவியும் மார்பகத்தை சுவைப்பது, பெண்ணுறுப்பை சுவைப்பது, பெண்கள் விந்தை குடிப்பது, அதே மாதிரி ஓரல் sex பண்ணுறது, இதெல்லாம் வந்து நல்லதா கெட்டதா அப்படியாம்மா அப்படின்னு கேட்குற.
ஆமா சார்.
உடலுறவு கொள்ளும் போது, sex பண்ணும்போது விந்தை பெண் குடிக்கலாமா? ஆண்கள் பெண் உறுப்பை சுவைக்கலாமா? மார்பகத்தை சுவைக்கலாமா? இதில் எதில் வந்து அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க, உச்சடைவாங்கன்ற கேள்வியை சிரிச்சுக்கினே சந்தேகத்தோடு கேட்குறாங்க. அதாவது இவங்க பெண்களுக்கு சுரக்கக்கூடிய அந்த திரவத்தை ஆண்கள் குடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதானம்மா?
ஆமா சார், அதேதான் அதேதான் அதேதான்.
இதுதானே உனக்கு கேள்வி? அதே தான், அதே தான், அதே தான். கண்டிப்பாக வந்து தன் மனைவியுடைய அந்த சுவைப்பது என்பது தவறில்லை. அதை நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன். சுவைப்பது என்பது தவறில்லை. ஆனால் சுவைப்பது சுத்தபத்தமாக ஆரோக்கியமாக இருந்தால்தான் சுவைக்க வேண்டும். சில பெண்களுக்கு அந்த தண்ணி வருது சொல்கிறாங்க இல்லையா, பெண்களுக்கு வந்து ஈரம் வருது இல்லையா, லூப்ரிகேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதுவே சில பெண்களுக்கு வெள்ளைப்படுதலாகவே வரும். வெள்ளைப்படுதல் பெண்களுக்கு உண்டு. வெள்ளைப்படுற நோய் இருக்குது. அந்த நோயும் அந்த வெள்ளைப்படுற நோய் உள்ளவங்களுக்கு அந்த ஈரம் வரும்போது நீங்கள் வாயால் சுவைக்கும் போது அந்த வெள்ளைப்படுதல் உங்களுக்கு வாய்க்குள்ளே போய் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். ஆரோக்கியமான பெண்கள் இருப்பாங்க. உங்கள் மனைவின்றதால உங்களுக்கு தெரியும் அவங்க
சார், இதுல ஒரு சின்ன டவுட்டு, எதனால வந்து பெண்களுக்கு வந்து அந்த ஒயிட் வருது? வெள்ளை.
வெள்ளைப்படுது.
ஆமா, எதனால?
வெள்ளைப்படுறது வந்து 3 வகையாக பிரிக்கிறாங்கம்மா. ஒன்று வெள்ளைப்படுதல் பால் வெள்ளை, உருக்கு வெள்ளை, பெரும்பாடு.
ம்.
பால் வெள்ளைன்னா மாதவிடாய் காலங்களுக்கு முன் நாட்களில் 2-3 நாட்களில் லைட்டாக படும், அது ஒரு பிரச்சனை இல்லை. மாதவிடாய் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே லைட்டாக படும், அது பிரச்சனை இல்லை.
ம்.
சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்படுறது வந்து அப்படியே ஈரமாகவே இருக்கும், ஒரு ஸ்மெல் வரும்.
ம். ஆமா சார், ஆமா.
இந்த ஸ்மெல் வர அளவுக்கு நாற்றம் துர்நாற்றமான அளவுக்கு வெள்ளைப்படும். அது மாதிரி உள்ளவங்களுக்கு உருக்கு வெள்ளை. அவங்களாம் ஆள் வந்து இப்படி இருப்பாங்க குண்டா, அந்த வெள்ளை பட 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 பார்த்தீங்கன்னா ஆள் லீனாக போயிடுவாங்க, ஒல்லியாயிடுவாங்க.
ம்.
அப்படி வெள்ளைப்படுற பெண்கள் கூட கணவன் வந்து சுவைத்தால் இன்ஃபெக்ஷன் வரும்.
ம்.
இது உருக்கு வெள்ளை, ஆள் லீனாயிடுவாங்க. குண்டாகிறவங்களே வெள்ளை பட்டு பட்டு 24 சொட்டு ரத்தம் ஒரு சொட்டு வெள்ளைன்னு சொல்லுவாங்க. 240 சொட்டு ரத்தம் போகுது அப்படின்னா அப்போ உடம்புல எப்படி வலிமை இருக்கும்? ஒரு 10 சொட்டு வெள்ளைப்படுது அப்படின்னா ரத்தம் போயினே தான் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ அவங்களுக்கு அந்த வெள்ளைப்படுறதுனால் அவங்களுக்கு வியாதிகள் உண்டு. அடுத்து பெரும்பாடு. பெரும்பாடுனா எப்போ பார்த்தாலும் போயினே தான் இருக்கும் வெள்ளை. பெண்களுக்கு பீடிங் மாதிரி பேடை வச்சுக்கினே இருப்பாங்க, அது மாதிரி வெள்ளை இருக்குது.
ம்.
அது மாதிரி உள்ள பெண்களுக்கெல்லாம் கணவன் வாயால் வச்சார் அப்படின்னா அவ்வளோதான் அவருக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அதால் அது மாதிரி வெள்ளைப்படுதல் உள்ள பெண்களுடைய நீங்கள் வாய் வைத்து சுவைக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் வரும். அது தவறு. உங்கள் மனைவி ஆரோக்கியமாக இருக்காங்க, அவங்களுக்கு வெள்ளைப்படுதலே இல்லை, அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா நீங்கள் சுவைக்கலாம். கணவனும் மனைவி தான் சுவைக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மனைவி தவிர வேற எங்கேயா டச் பண்ணுற போகிறீங்க, உங்களுக்கு பால்வினை நோய் வரும். மனைவி கூட மட்டும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோய் தொற்றுகள் வராது. அதே மாதிரி மனைவி வந்து கணவனுடைய விந்தை குடிக்கலாம், அது தவறு இல்லை. அது கூட ரேர் தான், எல்லாரும் அது விரும்ப மாட்டாங்க. ஒரு சிலர் விரும்புவாங்க, ஒரு சிலர் அவாய்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கு வாந்தி கூட வந்துடும். ஏன்னா அது மாதிரிலாம் வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்க, நாங்கள் இந்த மாதிரி சுவைத்தோம்.
சார், பெண்களுக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல்னு சொல்றீங்க, ஆண்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்லை ஆண்களுக்கெல்லாம் வெள்ளப்படாது, ஆண்களுக்கெல்லாம் வெள்ளப்படாது, பெண்களுக்கு தான் வெள்ளப்படும்.
எதுவுமே இல்ல சார். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஏதாச்சும் இருக்குங்களா அப்படின்னு கேக்குறேன்.
நோய் சொல்கிறீங்க.
ம்.
பெண்களுக்கு தான் கர்ப்பப்பையிலேருந்து கர்ப்பப்பை மூலியமாக வெளியேறக்கூடியது வெள்ளைப்படுதல்.
ஓகே.
ஆண்களுக்கு விந்து மட்டும்தான் வெளியேறும், அவங்களுக்கு வெள்ளைப்படுற நோய் கிடையாது, வெள்ளை நோய்.
ஸோ வேற எதுவுமே இல்லை. ம். இல்லை.
ஆனால் நிறைய ஆண்களுக்கு, திருமணமாகாத ஆண்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகும். ஆட்டோமேட்டிக் லீக்னா ஏதோ ஒரு பெண் வர மாதிரியும், ஒரு பெண்ணு நல்லா அழுத்தி பிடிச்சி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரியும், ஏதோ மோகினி வந்து என்னை அழுத்திச்சு அப்புறம் பார்த்தா விந்து ரிலீஸ் ஆயிடுச்சுன்னுவாங்க.
ம்.
அது மாதிரி சில ஆண்கள் உண்டு. அது மாதிரி
உண்மையா சார்?
உண்மையா சார்?
அதெல்லாம் பொய், அதெல்லாம் எந்த மோகினியும் வராது. அவருக்கு ஒரு பிரம்மை, தூங்கும் போதே ஒரு கனவு, ஏதோ ஒரு இயற்கையாக ஒரு பொண்ணுகிட்ட sex வச்சுக்கிற மாதிரியும், ஆமாம், ஒரு இயற்கையாக ஒரு பெண்ணிட்ட sex வச்சுக்கிற மாதிரியும் அந்த நினப்பிலேயே தூங்குவார்.
அதான் கேக்குறேன் நான். ம். ஸோ அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவுட் ஆயிடும். ஆ.
இல்லாட்டி யூடியூப்பை பார்த்துட்டு அவங்க ரெண்டு இன்டர் கோர்ஸ் பண்ணுறது, ப்ளூ ஃபிலிம் இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தூங்கும்போது அந்த நினப்பில் வரும்போது அவருக்கு அந்த அழுத்தத்தால் சூட்னால ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகும்.
ம்.
ஆண்களுக்கு சூடானாதான் விந்து லீக் ஆகும், சூட்னால தான் விந்து நீத்து போகும். இப்போ வெண்ணையும் நெருப்பையும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சா என்ன ஆகும்?
உருகிடும்.
உருகிடும். அது மாதிரி தான் விந்து கெட்டியாகிற விந்து சூடானா என்ன ஆகும்? விந்து லீக் ஆகிடும். அது மாதிரி சில பேருக்கு உண்டு. அதால் ஆண்களே, நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட ஆரோக்கியமாக இருந்தால் சுவைக்கலாம். மனைவிமார்களே, கணவன் ஆரோக்கியமாக இருந்தால் குடிக்கலாம். அகானா கேட்ட கேள்வி அதுதான், குடிக்கலாமா குடிக்கலாமா, தண்ணி குடிக்கலாமா விந்து குடிக்கலாமான்னு கேட்குறாங்க. குடிக்கலாம், ஆனால் ஆரோக்கியமாக இருக்கணும். அது மாதிரி ஆண்களுக்கு சில பேருக்கு மார்பகங்கள் சுவைத்தால் பிடிக்கும், சில பேருக்கு அதிக முத்தங்கள் கொடுத்தால் பிடிக்கும், சில பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் வந்து ஓரல் sex நிறையா பண்ணால் பிடிக்கும். ஐயோ, இதெல்லாம் பிடிக்கும் பிடிக்கும் நான் சொல்கிறேன், ஆனால் நிறைய ஆண்கள் யாருமே பிடிக்க மாட்டேங்குது. இது எப்படி சொல்றதுனே தெரியல. நான் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கேன், ஆனால் நிறைய பேர் கேட்குறீங்க, ஆனால் அது யாருமே செய்ய மாட்டேன்றீங்க. இதுதான் பிரச்சனையே. நான் எத்தனையோ முறை சொல்லிட்டேன் உங்களுக்கு, நான் கணவனும் இப்படி தான் இருக்கணும், மனைவியும் இப்படி தான் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நான் கையெழுத்துலாம் கும்பிட்டுருக்கேன். இன்னும் உங்கள்கிட்ட அழுவாத குறை தான். ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ அட்வைஸ் பண்ணுறேன். மனைவி வந்து பாவம், பெண் பாவம் பொல்லாதது, அவங்க ஏக்கத்தோடு இருப்பாங்க, அவங்கள சந்தோஷப்படுத்தணும், ஆண்மையாக நீங்கள் முழு மனிதனாக இருக்கணும். இதெல்லாம் உங்களுக்கு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். ஆனால் தயவுசெய்து அதை நீங்கள் கேட்க மாட்டேன்றீங்க. இந்த நிகழ்ச்சி மூலியமாக நான் சொல்லிட்ட கேளுங்க. உங்கள் மனைவியுடைய ஃபீலிங்கு ஒரு பெண்ணாக இருந்தால் அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசனை பண்ணி அவங்க சுவைக்க சொன்னாலும் சுவைங்க. நீண்ட நேரம் உடல் வச்சுக்க சொல்றதுக்கு உண்டான உடம்பை வலுவாக வச்சுக்கோங்க, மனைவியை திருப்திப்படுத்துங்க. லாங் லைஃப் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்பயும் சொல்கிறேன் நான், இந்த டாக்டர் பழனி சேனல் மூலிமா சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் மனைவியோட சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த சேனலே நாங்கள் எடுத்து உங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். இந்த அவேர்னஸில் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் மனைவியோட சந்தோஷமாக இருந்தீங்கன்னு சொல்லி கால் பண்ணி சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, எனக்கு சீக்கிரம் வந்துடுது, எனக்கு உறுப்பு சின்னதாக இருக்குது, என் பொண்டாட்டிகிட்ட படுக்க முடியல, எங்கள் பொண்டாட்டி என்னை திட்டுது, சண்டை போடுது, பிரச்சனை பண்ணுதுன்னு சொல்கிறீங்க. எல்லாம் நீங்கள் தான் காரணம். அதால் சுவைக்கிறதுன்றது ஆண்கள் சுவைப்பது என்பது ஒரு சுகம், கட்டிப்பிடிப்பது என்பது ஒரு பெண்ணுக்கு ஆணுக்குள்ள சுகம், இன்டர்கோர்ஸ் sex பண்ணுறது உறுப்பு வலிமையாக இருந்து நல்லா sex பண்ணுறது ரெண்டு பேருக்குள்ள ஒரு சுகம், ஆரோக்கியம்.
யார் சார் காரணம்? ஆண்கள்.
இது எல்லாமே கிடைக்க மாட்டேங்குது நிறைய ஆண்களுக்கு. ஆனால் தயவு செய்து அது கிடைக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி எடுங்கள். நீங்கள் உங்கள் மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கங்க. ஏன்னா அவங்க உங்களை நம்பி இருக்காங்க. நீங்கள் அவங்கள வந்து தேவையான ஆசைகளை பூர்த்தி செஞ்சால் தான் அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க, நீங்களும் ஆரோக்கியம். இந்த குடும்பத்தில் பிரச்சனை, சண்டை, சந்தேகம் இது மாதிரிலாம் நிறையா வர்றதுக்கு நீங்கள் ஒரு காரணமாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலிமா சொல்கிறேன். அதால் வந்து சுவைப்பது நீங்கள் அவங்ககிட்ட சுவைப்பது, அவங்க உங்ககிட்ட சுவைப்பது, ஓரல் sex பண்ணுறது, அது மாதிரிலாம் இருந்தால் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு உடல் உறவுன்னு சொல்லலாம். அது இல்லை அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இல்லாதவங்க கண்டிப்பாக மருத்துவரை அணுகணும், ஆலோசனை பண்ணணும், சிகிச்சை பெறணும். வலிமையான ஆண் உறுப்பை உருவாக்குறதுக்கு உண்டான சிகிச்சை எங்ககிட்ட இருக்குது. கேப்சூல் வச்சுருக்கேன், லாங் டைம் பண்ணலாம், பர்மனெண்ட்டாக சரி பண்ணலாம். ஒரு கேப்சூல் போட்டிங்கன்னா ஒரு நைட் ஃபுல்லாக உங்களுக்கு 3 நைட்டு தான், ஃபஸ்ட் நைட்டு தான். அது மாதிரி உள்ள மாத்திரைகள் இருக்குது, லேகியங்கள் இருக்குது, டானிக் வச்சுருக்கேன். இதெல்லாம் சாப்பிட்டு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம். நிரந்தரமாக சரி பண்ணக்கூடிய ஆலோசனை சிகிச்சை எங்ககிட்ட இருக்குது. நன்றி, வணக்கம்.
நல்ல கேள்விக்கு நல்ல பதில் சொன்னீங்க சார். ஏன்னா இப்போ என்னோட சந்தேகம் தீர்ந்துச்சு, மக்களோட சந்தேகம் தீர்ந்துடுச்சு. ஓகேங்களா? என்ன நேயர்களே கேட்டிங்களா?
ஓகேம்மா.
சார் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தாக்கா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி அவர் சொன்ன மாதிரியே டேப்லெட் வாங்கி யூஸ் பண்ணுங்க. கண்டதை வாங்கி என்ன உங்களை நீங்களே வந்து கெடுத்துக்காதீங்க. ஓகேங்களா? ஓகே சார், ரொம்ப நன்றி.